உனக்கு என்ன தேவையோ உன்னுடைய தேவையை Allah விடத்தில் நீ பெறணுமா இல்லையா? அதற்கு தகுந்தவாறு நீ வணங்கு. உன்னுடைய தேவையை நீ பெறுவதற்காக உன்னுடைய தேவையை பெறும் அளவிற்கு அந்த அபுத் Allah பிகத்ரி ஹாஜதிக இலை, Allah வின் அளவில் உனக்கு எவ்வளவு தேவை இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீ வணங்கு. இப்போ என்னதான் தேவை இல்லை, Allah வே தேவையில்லை நம்ம சொல்கிறோம். சூஃபிகள் அப்படி தானே சொல்லுவாங்க, Allah வே தேவை உனக்கு. பசரி ராபியா பேசுவாங்க, Allah எனக்கு சொர்க்கமும் வேணாம், நரகத்தை விட்டு எனக்கு பாதுகாப்பும் வேணாம், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, எனக்கு அதை பற்றி தேவையில்லை, ஆனால் ஒன்றை எனக்கு தந்துருன்னு கேட்டாங்க ராபியாத்துல் பசரியா ரலியல்லாஹு தஆலா. அந்த அபுத் Allah பிகத்ரி ஹாஜதிக இலை, உன்னுடைய தேவை அவன் அளவில் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீ Allah வணங்கு. அதற்கு அடுத்து வஅன் துஅஸியஹு பிகத்ரி சப்ரிக அலன் நார்.